வாங்க தமிழர்களே, தங்கத்தின் விலையும் வெள்ளியின் விலையும் மீண்டும் மிக கடுமையான சரிவை சந்தித்துள்ளது. தங்கத்தின் விலையானது தொடர்ந்து மூன்று நாட்களாக சரிந்து வரலாற்றில் ஒரு மோசமான சரிவை பதிவு செய்துள்ளது. அதே போல் தங்கத்தின் விலையோடு சேர்த்து வெள்ளியின் விலையும் மேற்கொண்டு தொடர்ந்து சரிவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக உள்ளது. இந்த வாய்ப்புகளை பற்றியெல்லாம் உங்கள் வீட்டிலிருந்தே தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். வெள்ளியின் விலை ஒரு கிராம் நூத்தி இருபத்தி ஏழாக காணப்பட்டது. இரண்டு ரூபாய் விலை சரிவுடன் நூத்தி இருபத்தி ஐந்தாம். எட்டு கிராம் ஆயிரத்தி பதினாறாக காணப்பட்டது. பதினாறு ரூபாய் விலை சரிவுடன் ஆயிரம் ரூபாயாகும். பத்து கிராமின் விலை ஆயிரத்தி அறுநூத்தி எழுபதாக காணப்பட்டது. இருபது ரூபாய் விலை சரிவுடன் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பதாகும். நூறு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி எழுநூறாக காணப்பட்டது. இருநூறு ரூபாய் விலை சரிவுடன் பன்னிரெண்டாயிரத்து ஐநூறு ரூபாயாகும். ஒரு கிலோ ஒரு லட்சத்து இருபத்தி ஏழாயிரமாக காணப்பட்டது. ரெண்டாயிரம் விலை சரிவுடன் ஒரு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாயாக காணப்படுகிறது. இது மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் என்று பார்த்தால் ஒரு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரத்திலிருந்து ஒரு லட்சத்து இருபதாயிரம் என்கிற விலை நிலவரத்தில் தங்கத்தின் விலையானது இருப்பதற்கான வாய்ப்புகள் தொண்ணூத்தி எட்டு சதவீதம் உள்ளது. நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு மட்டும் ஒரே ஒரு லைக் செய்யுங்கள். இருபத்தி நாலு கிராம் தங்கம் ஒரு கிராம் பத்தாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி எட்டாக காணப்பட்டது. எண்பத்தி எட்டு ரூபாய் விலை சரிவுடன் பத்தாயிரத்து நூத்தி நாற்பதாகும். எட்டு கிராம் எண்பத்தி ஓராயிரத்து எட்நூத்தி இருபத்தி நான்காக காணப்பட்டது. எழுநூத்தி நான்கு ரூபாய் விலை சரிவுடன் எண்பத்தி ஓராயிரத்தி நூத்தி இருபதாகும். பத்து கிராம் ஒரு லட்சத்து ரெண்டாயிரத்தி இருநூத்தி எண்பதாக காணப்பட்டது. எட்நூத்தி எண்பது ரூபாய் விலை சரிவுடன் ஒரு லட்சத்து ஆயிரத்து நானூறு ரூபாயாக காணப்படும். அதே வேளையில் நூறு கிராமின் விலையானது பத்து லட்சத்து இருபத்தி ரெண்டாயிரத்து எட்நூறாக காணப்பட்டது. எட்டாயிரத்தி எட்நூறு ரூபாய் என்கிற மிகப்பெரிய விலை சரிவுடன் பத்து லட்சத்து பதினான்காயிரம் ரூபாயாக காணப்படும். அதே வேளையில் எட்டு கிராமின் விலையானது மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் என்று பார்த்தால் எண்பத்தி ஓராயிரம் ரூபாயிலிருந்து குறைந்தபட்சமாக எழுபத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரம் இல்லை எழுபத்தி ஒன்பதாயிரத்தி நூறு இருநூறு என்கிற விலை நிலவரம் வரை ஏற்றம் சரிவாக இருந்தாலும் சரிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ள அதே வேளையில் மீண்டும் நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து முன்னூத்தி எழுபத்தி ஐந்தாக காணப்பட்டது. எண்பது ரூபாய் எண்பது ரூபாய் விலை சரிவுடன் ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஐந்தாகும். சவரன் விலை எழுபத்தி ஐந்தாயிரமாக காணப்பட்டது. அறுநூத்தி நாற்பது ரூபாய் மேற்கொண்டு சரிவுடன் எழுபத்தி நான்காயிரத்தி முன்னூத்தி அறுபதாகும். பத்து கிராம் தொண்ணூத்தி மூன்றாயிரத்தி எழுநூத்தி ஐம்பதாக காணப்பட்டது. எட்நூறு ரூபாய் மேற்கொண்டு விலை சரிவுடன் தொண்ணூத்தி ரெண்டாயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பதாம். நூறு கிராம் ஒன்பது லட்சத்து முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறாக காணப்பட்டது. எட்டாயிரம் விலை சரிவுடன் ஒன்பது லட்சத்து இருபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறாக காணப்படுவது. மேற்கொண்டு எழுபத்தி நான்காயிரத்திலிருந்து அறுபத்தி ஒன்பதாயிரத்து ஐநூறு அறுநூறு என்கிற விலை நிலவரத்தில் இது மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் உள்ள அதே வேளையில் அமெரிக்க டாலரின் மதிப்பானது தொடர்ச்சியாக ஏற்றத்திலேயே காணப்படுகிறது. எண்பத்தி ஏழு ரூபாய் எழுபது பைசாவுக்கு மேலேயே அது நீடிக்கும் வேளையில் இது தொடர்ந்து ஏற்றங்களை கண்டு கொண்டு வருகிறது. இதன் காரணமாக அமெரிக்க டாலரின் மதிப்பை சார்ந்து தங்கத்தின் விலையோடு சேர்த்து வெள்ளியின் விலையானது தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் இந்த வாரத்தில் அவ்வப்போது ஏற்றங்களை சந்தித்தாலும் சரிவின் வேகம் தாக்கம் மிக அதிகமாக இருக்க வாய்ப்புகள் சிறப்பாக உள்ளது.